Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, பதவி உயர்வு, தொழிலில் லாபம் பெற ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இன்றைய சூழ்நிலையில் வேலை கிடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அப்படி மீறி வேலை கிடைச்சாலும் அந்த வேலையிலேருந்து போதிய அளவு வருமானம் நமக்கு வரல. அதே மாதிரி தான் சுய தொழிலும். சுய தொழில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நிறைய பேர் லோன் வாங்கி அந்த லோன் வந்து கிடைக்காம எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு கடையை பிடிச்சி ஏதோ ஒரு தொழில் செய்யணும்னு சொல்லிட்டு உட்காந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து சரியாக வியாபாரம் ஆகாமல் சில பேருக்கு நஷ்டம் ஏற்படுறது, சில பேருக்கு போட்ட முதலே வராமல் இருக்கிறது, சில பேருக்கு ஏதோ வீட்டுக்கு அன்னாடமாக நம்ம குடும்பம் நடத்துறதுக்காவது பணம் வர்றது, இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் வேலை செய்கிறதுலையும் நம்ம என்றைக்கு வேலைக்கு சேர்ந்தாங்களோ எத்தனை வருஷம் ஆனாலும் அதே சம்பளம் அதே பதவி அப்படியே இருக்கிறவங்க வாழ்க்கையும் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம், நம்ம வாழ்க்கையில் அடுத்து ஒரு நல்ல படி ஏறுறதுக்கான ஒரு பரிகாரமாக இதை நம்ம செய்யலாம். இதை செய்கிறது மூலமாக நம்மளோட தொழிலில் நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளோட பதவி உயர்வும் கண்டிப்பாக நல்லா கிடைக்கும். நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து போன அன்னையிலேருந்து அதே இடத்துல தான் இருக்கீங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவிலேயே நீங்கள் நம்பி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஏதோ சொந்தமாக கடை நடத்திட்டு வரீங்க, ஆரம்பிக்கிறீங்க, அதில் நல்ல வருமானம் வரல, போதிய அளவு லாபம் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அரச மரம் எல்லாரும் பார்த்துருப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்களாக இருந்தால் கூட நான் இந்த படத்தில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த இலை தான் அரச இலை. அந்த அரச இலை வந்து 101 அப்படின்ற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. கிழிஞ்சது, ஓட்டை உடசல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல அரச இலையாக வந்து எடுத்துக்கோங்க. மொத்தம் 101 இலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கருப்பு நிறத்தை தவிர வேறு எந்த நிறத்தில் எழுதுகிற பேனாவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை எழுதிக்கோங்க. அதாவது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா நான் செய்கிற தொழிலில் நிறைய லாபம் வரணும் அப்படின்னு, நான் செல்வ செழிப்போட சகல சௌபாகியத்தோடு இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எழுதிக்கோங்க.
101 இலையிலையும் எழுதணுங்க. ஒரு இலையில மட்டும் கிடையாது. 101 இலையிலையும் ஒரே ஒரு இதுதான், ஒரே ஒரு வேண்டுதல் தான், ஒரே ஒரு ஆசை தான். ஒன்று பதவி உயர்வு கிடைக்கணும், நிறைய சம்பளம் வரணும், அது அப்படி இல்லைன்னா நல்ல எங்கள் தொழிலில் நல்ல லாபம் வரணும், அந்த மாதிரி, இல்லை ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அந்த மாதிரி. ஆனால் வந்து எல்லாம் அந்த 101 இலையிலையும் ஒரே வாக்கியமாக தான் எழுதணும். எழுதிட்டு ஒவ்வொரு இலையாக சுருட்டிட்டு, வெத்தலைலாம் மாலை கட்டுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பூலாம் கட்டுவோம்ல, அதே மாதிரி தான் ஒவ்வொரு இலையாக சுருட்டிட்டு பூ கட்டுற மாதிரி மாலை மாதிரி கட்டிட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கிற உங்களோட இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வத்துக்கு நீங்கள் அணிவிச்சு மனசார வேண்டிக்கோங்க. வாரம் ஒரு முறை தொடர்ந்து நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது கூட அந்த அரச இலைகளையும் பறிச்சுட்டு வந்து நல்லா காய வச்சு பொடி செஞ்சு இது கூட மருதாணி விதைகளையும் சேர்த்து நீங்கள் பொடி செஞ்சு அரைச்சி இந்த சாம்பிராணியை வந்து இந்த சாம்பிராணியில் வந்து இந்த பவுட்ரை கலந்துட்டு நீங்கள் தூபம் போடும்போது இதை போட்டிங்கனாலும் வீட்டில் நல்ல ஐஸ்வர்யம் உண்டாகி நீங்கள் நினச்சது விரைவில் நடக்கும். முடிஞ்சால் அதையும் செஞ்சு பாருங்கள். அரச இலையும் மருதாணி விதையும் இது ரெண்டுத்தையும் காய வச்சு பொடி பண்ணிவிட்டு சாம்பிராணி பவுட்ரு கூட கலக்கணும். அது ஒன்றும் ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. முடிஞ்சால் அதையும் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வோ இல்லை உங்கள் தொழிலில் நல்ல லாபமும் பெறணும்னு நான் கடவுளை மனசார வேண்டிக்கிட்டு இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு உதவும். வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.